உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தெட்டு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காசாவில் எப்படிப்பட்ட ஒரு இன அழிப்பை இந்த இஸ்ரேல் தீவிரவாதிகள் செஞ்சாங்களோ அதே போல் ஒரு இன அழிப்பை இன்னைக்கு வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையிலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் ஃபேஸ்புக்குடைய தலைவர் ஜோகன்பர்க்கை வாழ்நாள் முழுக்க சிறையில் வைப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்க தலைவர் டொனால்டு ட்ரம்ப் பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் டெலகிராமுடைய தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. எக்ஸ்தலத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய எலான் மஸ்குடைய அந்த பக்கம் முழுமையாக முடக்கப்பட்டு தடை செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை ஒரு நாடு இன்னைக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் காசா பகுதியில் இந்த பதினோரு மாதமாக நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்களை, பெண்களை, குழந்தைகளை, முதியவர்களை இந்த இஸ்ரேல் தீவிரவாதிகள் கொலை செஞ்சு ஒரு இன அழிப்பை செய்து முடிச்சிட்டாங்க. இனி அடுத்ததாக வெஸ்ட் பேங்கின் பக்கம் இவருடைய தாக்குதல் என்பது இன்றைய தேதியில் அதிகப்படுத்தியிருக்கு. அடிப்படை காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, வெஸ்ட் பேங்க்லேயும் ஹமாஸுடைய அமைப்பு இருக்குது, ஹமாஸுடைய தலைவர்கள், அங்கே இருக்கக்கூடிய போராட்ட துருப்புக்கள் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. ஸோ இவர்களை நாங்கள் கொலை செய்கிறோம், இவர்களை நாங்கள் நீக்கிறோங்கிற பேரில் இன்றைக்கி வெஸ்ட் பேங்க்கில் பல இடங்களில் வான்வழி தாக்குதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பீரங்கிகள், புல்டோசர்கள் மூலமாக பல்வேறு வீடுகள் இடிக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இவ்வாறு நடைபெறக்கூடிய வேளையில் அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் இன்னைக்கு இந்த வெஸ்ட் பேங்குடைய இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அரபு லீக் என்று சொல்லக்கூடிய இந்த முஸ்லீம்களுடைய கூட்டமைப்பு கடுமையான முறையில் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நிச்சயமாக வெஸ்ட் பேங்க்ல வந்து நீங்கள் அத்துமீறிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம பார்க்குறோம். இந்த அரபு லீக் ஆகட்டும் அல்லது ஓஐசி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் கார்பரேஷன் ஆகட்டும், இன்னும் பல்வேறு லீக்குகள் எல்லாமே வெறும் கண்டன அறிக்கையோடு தான் இந்த விஷயங்களை கடந்து போயிட்டு இருக்குது. அப்போ காசாவில் என்ன நடந்துச்சோ அதே ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு அதிகப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் தான் வெஸ்ட் பேங்க்ல ஒரு முக்கியமான அமைப்புடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், இவர் வந்து வெஸ்ட் பேங்க்ல நூறு சம்ஸ் என்ற இடத்துல இருக்கக்கூடிய துல்கரேம் என்று சொல்லக்கூடிய படைப்பிரிவுடைய தலைவர். இந்த துல்கரேம் பார்த்தீங்கன்னா பலஸ்தீன விடுதலை இயக்கம் என்று சொல்லக்கூடிய இயக்கத்துடைய உட்பிரிவாக இருக்குது. ஸோ இந்த தில்கரேம் படை படை பிரிவுடைய தளபதியாக இருக்கக்கூடிய அபு ஜுஹா என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு வர்ண மரணம் அடைஞ்சிருக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர் மரணம் அடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஒரு ஊடகத்திற்கு வெளிப்படையாகவே பேட்டி கொடுக்கிறாரு, முகம் தெரிந்த அடிப்படையிலேயே. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக இந்த மில நிலத்தை மீட்கும் வரை நான் இறந்தாலும் எனக்கு பின்னாடி சில நபர்கள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள், அவர்கள் இந்த நிலத்தை மீட்டு சுதந்திர பலஸ்தீனை அடையும் வரை போராடி கொண்டே இருப்பார்கள். அதனால் இதற்கு ஓய்வு கிடையாது. எனக்கு அடுத்து பல நபர்கள் தோன்றிக்கொண்டே இருப்பார்கள், போராடி கொண்டே இருப்போம் அப்படிங்கிற செய்தியை பதிவு செய்த காணொலி தான் இன்னைக்கு வைரலாக பரவிட்டு இருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும், ஒவ்வொரு காசாவாசிகளும், ஒவ்வொரு பலஸ்தீன் வாசியும், ஒவ்வொரு வெஸ்ட் பேங்க் வாசியும் நிச்சயமாக ஒரு போராளியாக இருந்து தான் இந்த போரை முன்னெடுத்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி தான் முழுமையாக இதில் பார்க்க முடியுது. ஸோ அப்போ இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் உருவாயிட்டு இருக்குது. அதே போல் வெஸ்ட் பேங்க்ல அங்கே இருக்கக்கூடிய ப பலஸ்தீனுடைய மனித உரிமை அமைப்பு இரண்டு அமைப்பு இருக்குங்க, அல் ஹக் அதே போல் அல் மைசான் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு அமைப்பும் சொல்லுது, நீங்கள் தவறுதலாக வெஸ்ட் பேங்க்ல போய் அடிச்சுட்டு இருக்கிறீங்க, அங்கே ஹமாஸ்லாம் கிடையாது, ஹமாஸ் இருக்குங்கிற பேரில் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை தான் கொலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுவரையும் ஹமாஸை நீங்கள் நெருங்கவும் கிடையாது, ஹமாஸை எந்த விதத்திலும் பின்னடைய வைக்கவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை கழகங்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இன்றைய தேதியில மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்னா வெஸ்ட் பேங்க்ல அப்படின்னா நம்ம நல்லா சொல்ல முடியும். அடுத்து இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையே போலியோ போலியோ அட்டாக். ஸோ இந்த போலியோ தாக்குதல் மூலம் பலாயிரக்கணக்கான குழந்தைகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற வேலையில உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு WHO ஆகட்டும், அதே போல பார்த்தா யூஎன்னுடைய அமைப்பாகட்டும், யூனிசெஃப் ஆகட்டும், அன்ரா என்று சொல்லக்கூடிய ஐநாவுடைய குழந்தைகள், பலஸ்தீன் குழந்தைகளுக்கான அமைப்பாகட்டும், இந்த அமைப்புகள் எல்லாம் சொல்றாங்க உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, இங்கே போலியோ தாக்குதல் என்பது அதிகமாக இருக்குது, இது இது காசா மக்களுக்கு கிடையாது, இஸ்ரேலுக்கும் இது பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால உடனடியாக இந்த போலியோவுக்கான தடுப்பூசி நம்ம உடனடியாக வழங்கணும், அதுக்காக வச்சு போற நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரமாக கெஞ்சி கூத்தாடிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைய தேதியில சில அறிவிப்பு அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கு. இரண்டு அல்லது மூன்று நாட்கள் போர் நிறுத்தம், இடைக்கால போர் நிறுத்தம் என்பது உறுதியாக நிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது நம்பத்தகுந்த பல்வேறு ஊடகங்கள் வழியாக கிடைக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த இரண்டு அல்லது மூன்று நாள் போர் நிறுத்தம் உண்டா உண்டாக்கப்பட்டுச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும், குறிப்பாக பிறந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆன குழந்தைகளுக்கு கூட போலியோ தாக்குதல் ஏற்பட்டிருக்குது. பத்து வயதுக்குட்பட்ட பல்வேறு குழந்தைகளுக்கு, ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு போலியோ தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த இரண்டு மூன்று நாட்கள் இடைவெளி கொடுத்தாங்கன்னா ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு தடுப்பூசி போட்டு அந்த குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு இந்த மனித உரிமை கழகங்கள், WHO, UNICEF போன்ற அமைப்புகள் செய்ய தயாரா இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு பிரபலமான கால்பந்து விளையாட்டு வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோவை பத்தி ஒரு செய்திங்க சொல்லணும். கிறிஸ்டியானோ ரொனால்டோவுடைய யூடியூப் பக்கம் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் யூடியூப் பேஜ் ஆரம்பித்து வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே silver button, gold button, platinum button சொல்லிட்டு மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபரை பெற்று பெற்றுக்கொண்டார். அதாவது தன் வசம் இருக்கக்கூடிய அந்த ஆடியன்ஸை தன் வசப்படுத்தி கொண்டார். அப்போ உலகத்தில் அதிக அளவு ரசிக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய ஒரு நபராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ காணப்படுகிறார். ஸோ நிச்சயமாக நமக்கு கிறிஸ்டியானோ ரொனால்டோ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட கிறிஸ்டியானோ ரொனால்டோ கடந்த காலங்களில் பல முறை காசா குழந்தைகளுக்காக உதவி செஞ்சிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற பல செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த வேளையில் தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கிறிஸ்டியானோ ரொனால்டோட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கும்போது சொல்றாங்க, நீங்க வந்து யூரோப் கண்ட்ரியிலிருந்து மேற்காசிய நாடுகளுக்கு பயணிச்சீங்கல்ல, இந்த சமயத்துல உங்களை சுத்தி ஒரு ப்ரெஷர் இருந்துச்சா, ஒரு அழுத்தம் இருந்துச்சா, எந்த அளவு அந்த அழுத்தம் இருந்துச்சு, உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு கிறிஸ்டியானோ ரொனால்டோ என்ன பதில் தெரியுமா சொல்றாரு? எனக்கு இந்த யூரோப்ல இருந்து நான் இந்த மேற்காசிய நாடுகளுக்கு போகக்கூடிய சமயத்துல எனக்கு இருந்த அந்த ப்ரெஷரை பத்தி கேட்குறீங்களே, இதை விட பெரிய ப்ரெஷர்ல தான் இன்னைக்கு போர் சூழல்ல காசா மக்கள் இருக்கிறாங்க. இங்கே காசான்னு மென்ஷன் பண்ணல, போர்ல மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் குறிக்கிறாரு. அவர் எதை சொல்ல வர்றாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவர் சொல்றாரு, போர்ல பாதிக்கப்பட்டு விடிய விடிய தாக்குதல்கள் ஆளாக்கப்பட்டு பசி பசியோடு நீர் இல்லாமல் உறக்கம் இல்லாமல் உணவு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், அந்த அழுத்தை த அழுத்தத்தை தாண்டியா எனக்கு ப்ரெஷர் இருக்க போது, அவங்களுடைய கஷ்டங்களுக்கு முன்னாடி, துன்பங்களுக்கு முன்னாடி, வேதனைக்கு முன்னாடி என்னுடைய கஷ்டம் எல்லாம் கால் தூசிக்கு சமம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டியானோ ரொனால்டோ பேசுறாரு. அப்ப எவ்வளவு ஒரு மெச்சூரன்சியா, எவ்வளவு அனுபவம் அனுபவம் வாய்ந்த ஒரு விதத்துல மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு நபராக கிறிஸ்டியானோ ரொனால்டோ பேசியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னைக்கு உலகத்துல எவ்வளோ கிரிக்கெட் வீரர்கள் இருக்கிறாங்க, ஃபுட்பால் வீரர்கள், விளையாட்டுத்துறையில பல நபர்கள் இருக்கிறாங்க. யாராவது ஒரு நபர், ஏதாவது ஒரு நபர், பிரபலமான நபர்கள் பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்து பேசியிருக்காங்களா? ஏதோ ஒரு சில நபர் செஞ்சிருக்கலாம். ஆனா பெரும்பான்மையா இன்னைக்கு செய்த மாதிரி நமக்கு தெரியல. பின்னாடி அரசியல் காரணங்கள் இருக்கும், அவங்களுடைய நாட்டுடைய சூழல் இருக்குதும். பலஸ்தீனுக்கு ஆதரவு கொடுத்தா என்னுடைய பொழப்பு போயிடும், என்னுடைய ஃபுட்பால் கெரியரே காணா போயிருங்கிற அப்படி நிலை இருக்கலாம். ஆனால் கிறிஸ்டியானோ ரொனால்டோக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. அதாவது நிர்வாகத்திற்கு இவர் கட்டு இருக்க மாட்டார், அந்த சம்மேளனத்துக்கு இவர் கட்டுப்பட மாட்டார். அந்த சம்மேளனம் இவருக்காக கீழே இறங்கி வந்து பல வேலைகளை செய்து கொடுக்கும். ஏன்னா அந்த அளவு தன்மையாக இருக்கக்கூடியவர் தான் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அப்ப நிச்சயமாக கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னைக்கு ஒரு காமெடியான ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காசாவுடைய பகுதியில ஒரு ஒரு பெரிய கட்டிடத்துல இஸ்ரேலுடைய துருப்பு ஒளிஞ்சிருக்கிறான். இவன் என்ன பண்றான்னா துளையிடுறான். துளையிட்டு அதுக்குள்ள கன்னு வச்சு எதிரில் இருக்கக்கூடிய அல் கசாம் பிரிகேட் வீர வீரரை சுடணும்னு சொல்லக்கூடிய முயற்சியில ஓட்ட போடுறான். இப்படி ஓட்ட போடும் போது இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தொலைநோக்கி வழியாக அந்த ஓட்டை போடக்கூடிய காட்சி பதிவாயிருது. ஸோ இவன் இந்த ஓட்டை போட்டு அந்த கன்னை வைக்கிறதுக்குள்ள இவங்க அலர்ட் ஆகி குறி வச்சு தான் எங்க இருக்கோன்னு அவனே காட்டி கொடுத்துட்டான் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் துப்பாக்கியின் வழியாக அந்த துருப்பை சுட்டி வீழ்த்திடுறாங்க. கரெக்டாக அந்த ஓட்டை பக்கத்துல கன் அடிச்சதுல அந்த புல்லட் போய் அந்த ஓட்டை வழியா இஸ்ரேலுடைய துருப்புடைய நெஞ்சில பட்டு அந்த இடத்துல வீழ்ந்துடுறான். அப்ப தான் எங்க இருக்கேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை அவங்களே இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. அடுத்து இன்னைக்கு ஃபேஸ்புக்குடைய தலைவர், மெட்டாவுடைய தலைவர் உங்களுக்கு தெரியும், ஜொஹான்பர்க். ஜொஹான்பர்க்குக்கு இன்னைக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்காவுடைய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு கைமா ஒரு ஒரு தில்லுமுள்ளு வேலையை வந்து இந்த ஜோஹான்பர்க் செஞ்சிட்டாரு. அவர் பல விஷயங்களை வந்து ரகசிய செய்திகளை எல்லாம் வெளியிட்டுட்டாரு. ஸோ எனக்கு எதிராக செயல்பட்டனால அவர் மேல நிச்சயமா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் சொன்னார். ஸோ இந்த முறை சொல்றாரு, மீண்டும் இதே ஜோஹன்பர்க் வந்து இந்த எலெக்ஷன்ல ஏதாவது தில்லுமுள்ளு வேலை பண்ணாரு அப்படின்னா நிச்சயமாக நான் ஆட்சிக்கு வந்தால் வாழ்நாள் முழுக்க ஜொஹன்பர்க்கை சிறையில் வைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை இன்னைக்கு நேரடியாக மெட்டா மற்றும் இந்த ஃபேஸ்புக்குடைய தலைவராக ஜொஹன்பர்க்குக்கு இன்னைக்கு வந்து டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கையாக செய்தியை கொடுத்திருக்கிறாரு. அப்ப நிச்சயமாக இந்த ஃபேஸ்புக்கை கையாளக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு அந்த நிறுவனத்துடைய தலைவர் பல விஷயங்களை அமெரிக்காவுக்கு எதிராக செஞ்சிட்டாரா இல்லை இவருக்கு எதிராக செஞ்சிட்டாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் வருது. மறுபக்கம் டெலகிராமுடைய தலைவர் கைது செய்யப்பட்டார்னு உங்களுக்கு தெரியும். அதாவது அஜர்பைஜானிலிருந்து ரஷ்யா இது பிரான்ஸ் போகக்கூடிய சமயத்தில் அந்த விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டார். அடிப்படையில் இந்த டெலகிராம் வந்து பல விஷயங்களை மாற்றி செய்யுது, எங்களுக்கு எதிராக செய்யுதுன்னு சொல்லிட்டு பிரான்ஸ் வந்து கைது செய்யப்பட்டு பதினாலு வழக்கு போட்டுச்சு. ஸோ அந்த வழக்கில் இன்னைக்கு சொல்லியிருக்கு, நாட்டை விட்டு வந்து இந்த நபர் வெளியே போகக்கூடாது, அதாவது பவுல் என்று சொல்லக்கூடிய அந்த டெலகிராமுடைய நிருபர் வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரவு கொடுத்து இன்னைக்கு அதற்கான விசாரணை வந்து நடத்திட்டு இருக்குது. மறுபக்கம் எக்ஸ் தளம் இருக்குல்ல, எக்ஸ் தளத்துடைய தலைவர் எலான் மஸ்க். இந்த எலான் மாஸ்க்கு இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை, இந்த எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. பிரேசிலுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தணிக்கை செய்யப்பட்ட பல விஷயங்களை வந்து பயன்படுத்துறீங்க அல்லது வெளியிடுறீங்க, அதாவது தடுக்கப்பட்ட விஷயங்கள், அல்ல பலஸ்தீனுடைய வீடியோக்கள் மற்றும் புகை புகைப்படங்கள், செய்திகள் எல்லாமே சில இடங்களை தடுக்கப்படுது, சில இடங்களை வெளியிடப்படுகிறது. ஸோ தணிக்கை செய்யப்பட்ட பல்வேறு விஷயங்களை நீங்கள் வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து இன்னைக்கு வந்து பிரேசில் முன் வச்சிருக்குது. ஒருவேளை நீங்கள் அப்படி வெளியிடலை தணிக்கை செய்யப்பட்ட விஷயங்களை அப்படின்னா நிச்சயமாக வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் எக்ஸ் தளத்தை முடக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு பிரேசில் வெளியிட்டிருக்கு. அப்போ பிரேசிலும் இந்த ஊடகம் சார்ந்த அறநெறி என்ற விஷயத்துல, ஒழுங்குமுறை என்ற விஷயத்துல கோவப்பட்டு தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அன்பு உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள், எனக்கு சற்று உடல்நிலை சரியில்லாதனால என் உடல் நலத்திற்காக, உடல் ஷிஃபாத்திற்காக உங்களது துவாவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.